சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே. அந்த இயற்கை வனப்பினில் சிட்டுக்குருவி இரண்டு ஒன்றுக்கொன்று முத்தம் கொடுத்து சேர்ந்திடுவது என்பது அங்கே யதார்த்தமாக நடப்பது. ஆனால் இந்த காதலியின் பார்வையில் அது உணர்த்தப்பட்டவுடன், இந்த காதலனின் பார்வையில், நமது பார்வையில் இப்படி எத்தனை இயற்கையை அடுக்கி கொடுத்திருக்கிறார். சிட்டுக்குருவியும் முத்தம் கொடுத்து சேர்ந்திடக் கண்டேனே, செவ்வானம் கடலினிலே மூழ்கிடக் கண்டேனே. ஆகா, செவ்வானம் கடலினிலே, அந்த வானம் கடலினில் மூழ்குவது காதல். மொட்டு விரிந்த மலரினிலே வண்டு மூழ்கிடக் கண்டேனே. மொட்டு விரிந்த மலர், அதில் வண்டொன்று மூழ்குவது என்னே காதல். மூங்கிலிலே காற்று வந்து மோதிடக் கண்டேனே. மூங்கிலில் காற்று மோதுவது இயற்கை யதார்த்தம். ஆனால் அதுவும் காதலாக தெரிகிறது இந்த கதாநாயகிக்கு.